அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசி நேயர்களுக்கு தனது பகை கிரகமான கடகராசியில் வக்ர நிவர்த்தி பெறும் புதனால் 13/8/2024 தேதி முதல் உங்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்ன, இவை நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கு, சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. கடகத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. சிம்மத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாரு. கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரத்திலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசுரேஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்னர் புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்துக்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கும் புதனுடைய அனுகிரகம் மிக மிக முக்கியம். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன். புதன் ஒரு விசித்திரமான கிரகம் ஆவாறு. செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகம் கொண்ட ஒரு கிரகம். ஜோதிட ஆச்சாரியமான மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறாரு. மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவு, ஞானம் இரண்டிற்கும் அவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாரு. விஞ்ஞானம், விஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாக திகழக்கூடியவர் புதன் பகவான் தான். இப்படிப்பட்ட புதன் பகவானை புதன்கிழமை என்றல்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வணங்கலாம். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதையெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகம். புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்குரிய ராசி மிதுனம், கன்னி. இதே போல் புதன் பகவானுக்கான திசை வடகிழக்கு என்றும், புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும், பிரத்யேக தேவதை ஸ்ரீமத் நாராயணன் என்றும் விவரிக்கிறது ஜோதிட சாஸ்திரம். புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை. அதனால்தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாத்தப்படுகிறது. புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை. அதனால்தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாத்தப்படுகிறது. புதன் பகவானுடைய வாகனம் குதிரை. பச்சை பயிறு புதன் பகவானுக்கு விருப்பமான நிவேத்தியம் என்றும், வெண்காந்தல் மலர் கொண்ட அர்ச்சிப்பது சிறப்பு என்றும், அவருக்கான ஆபரணம் மரகதம் என்றும் விவரிக்கிறது இந்த ஸ்தல புராணம். இந்த புதன் பகவானுக்குரிய பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது 6 லக்னங்களில் பிறந்தவர்களின் புதனின் வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள், படிப்பில் மந்தமாக உள்ளவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் இருக்கும் ஸ்வேதாரண்யேஸ்வரர் புதன்கிழமை சென்று வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். அது மட்டுமில்லாமல் நோய் தீர்க்கும் திருத்தலம் என்று போற்றப்படுகிறது இந்த திருவெண்காடு. திருவெண்காடு புதன் பகவானை வழிபட புதன் பகவான் உச்சம் ஆட்சி பெற்றும் புரட்டாசி மாதமும் ஆட்சி பெறும் ஆனி மாதமும் புதன் நட்சத்திரமான ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகியவை வருகின்ற புதன்கிழமைகளில் புதன் ஓரையில் வழிபாடு பரிகாரம் செய்வது மிக மிக சிறப்பு என கிரகநிலைகள் அறிவுறுத்தது. இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக ரிஷபராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனஸ்தானத்தில் சனி பலம் பெற்று இருக்கிறாரு. தொழில் வளம் நன்றாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகு அற்புதமான அமைப்பில் அமர்ந்திருக்கிறாரு. குருவும் செவ்வாயும் ராசியில் அமர்ந்திருப்பது நல்ல ஒரு யோகமான அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்குங்க. நல்ல சூழலில் வேலை பார்ப்பீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. அதே போல புதிய வீடு கட்டுவதோ அல்லது மனை வாங்குவதோ பலன் அளிக்குங்க. நல்ல முயற்சிகள் முன்னேற்றமான வேலை சிலருக்கு கிடைக்கக்கூடிய தருணமா அமைஞ்சிருக்குது. பதவி உயர்வுகளும் கிடைக்க இருக்குது. பொது வாழ்வில் உள்ளவர்கள் கௌரவிக்கப்படுவாங்க. கலைஞர்கள் புதிய வாய்ப்பு பெற இருக்கீங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதால அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்குங்க. இருப்பினும் செலவுகள் அனைத்தும் சுப செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதே போல ரிஷபராசியில் செவ்வாய், அர்த்தாஷ்டக ராசியில் சூரியனும் சஞ்சரிப்பதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகளும் சரும கோளாறுகள் சோர்வை ஏற்படுத்துங்க.
லாபஸ்தானத்தில் ராகு உதவிகரமாக சஞ்சரிப்பதால் நண்பர்கள், நெருங்கிய உறவினர்கள் ஆகியோர் நெருக்கடியான சமயங்களில் உதவி செய்வாங்க. திருமண முயற்சிகள்ல வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குது. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் அவரது ஆட்சி வீடான கும்பத்தில் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் பணி சுமை என்பது சற்று கடினமாக தாங்க இருக்கும். உயரதிகாரிகளுடைய கண்டிப்பு கவலை அளிக்குங்க. இருந்தாலும் உங்களுடைய பதவிக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாதுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்யும் ரிஷபராசியினருக்கு வேலை கிடைக்குங்க. இருந்தாலும் அதில் மனநிறைவு வராதுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் அன்பர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு ஆகியவை தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் லாபமும் விற்பனையும் படிப்படியாக அதிகரிக்குங்க. வெளியூர் பயணங்கள், வியாபாரம் சம்பந்தமான அலைச்சல்கள், போட்டிகளும் கடுமையாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லதுங்க. ஏற்றுமதி இறக்குமதி அன்பர்கள் வரவேண்டிய பாக்கிகள் தாமதப்படுங்க. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால் கவலை ஏற்படுங்க. சக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு குறைவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டு வந்த நிலையில இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்திக்கு பிறகு இந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது 12க்குரிய செவ்வாய் ராசியில் இருப்பதால் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டுங்க. வார்த்தையாடும் போது எச்சரிக்கை தேவைங்க. ஜென்ம குரு விரையாதிபதியோடு சேர்ந்திருப்பதால தேவையற்ற செலவுகள் ஏற்படுங்க. நீங்கள் ஏதோ ஒன்று நினைக்க அது வேறு பிரச்சனையாக மாறி சங்கடப்படுத்தும் என்பதால் கவனம் தேவைங்க. யோசிக்காமல் காரியங்கள் செய்ய வேண்டாங்க. ரிஷபராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அரச மரத்தடி விநாயகரை வணங்கி அருள் பெறுங்க. அல்லல்கள் நீங்கும், நல்ல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.